காட்டுவதும் பே காட்டுவதும் எதற்கு தமிழ் மக்களுக்கு

அமைச்சர் சந்திரசேகர் உட்பட ரங்கி வந்து ஒரு விழா ஒன்றை கொண்டாடி இருந்தார்கள் என்றால் எங்களுடைய ஆசியாவினுடைய சொத்தாக இருந்த எங்களுடைய ஜாழ்ப்பாண நூலகத்தை எரித்த அதே சிங்கள நூறு மில்லியன் ரூபாவை போட்டுவிட்டு சொல்கிறது பாத்ரூம் கட்டுங்கள் என்று கரணியாமர சூரிய தொடர்பாக எனக்கு மிகவும் சந்தோஷம்

உங்களுடைய அரசியலை தவிர்த்து எங்களுடைய ரஜீவன் எம்பி போன்ற படி தவிர்போது எழுப்பி சொல்வார் நான் கேட்கவில்லை என்று அதற்காக எழுப்பி நிற்கிறார் வைத்தியர் சுன ராமநாத் அவர்கள் இங்கே டிசிசி கூட்டம் சம்பந்தமாக தயாரிந்தார் டிசிசி தலைவருடைய நியமனம் என்பது ஜனாதிபதியுடைய நியமனம் அதை நாங்கள் கேள்விக்கு உட்படுத்த முடியாது நவு வி கட் திங்க் ஆஃப் தெம் நாட் அபவுட் தியர் லைப் for their opinion the more you put pressure in the north the happier the singhala people will be in the south really if i stop the tamils out the singhala pe people will be happy in, in 1983 jayalathna said uh, these things and yesterday was the remembrance day of the 1983 college july unfortunately when i speak in this parliament even though i speak in tamil uh, honorable uh, prime minister is not willing to listen is never taking the translation I, I mean the headsets and never listen to me because uh, that's how the Tamil people are ignored in the august chamber. Um, further I would like to tell uh, something the அமைச்சர் சந்திரசேகர் உட்பட தெற்கிலிருந்து ஜாழ்ப்பாணத்திலே புயலத்தில் இறங்கி வந்து ஒரு விழா ஒன்றை கொண்டாடி இருந்தார்கள் அது எப்படி இருக்கிறதென்றால் இந்த இவ்வளவு நாட்களிலுமே உதாரணமாக இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை என்பது நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே தமிழ் மாணவர்கள் அதிகமாக பல்கலைக்கழகங்களுக்கு போகின்றார் என்கின்ற முக்கியமான பிரச்சனை தொடர்பதாக தொடர்பாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்த எழுபதாம் ஆண்டுகளிலே இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை உருவாக்கப்பட்டது அப்போது அந்த டிஸ்ட்ரிக் கோட்டா அடிப்படையில் அனுப்பப்படாமல் மாணவர்கள் மெரிட் முறை மூலம் கேம்பஸுக்கு அனுப்பும் போது உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே நீங்கள் போய் பார்த்தால் தெரியும் விக்கிபீடியாவில் அடித்து பாருங்கள் முதல் முதல் இந்த பாராளுமன்றத்திலே சபாநாயகர் வந்தவர் ஒரு தமிழர் ஆனால் அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டில் இருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும் எங்களுடைய தமிழினம் சிறிது சிறிதாக கொலை செய்யப்பட்டு அடக்கப்பட்டு அடக்கப்பட்டு எழுபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் வடக்கு கிழக்க இணைத்து தமிழீழம் என்கிற ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்து அதன் பிறகு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களை ஓட ஓட இந்த கொழும்பிலே கொளுத்தினார்கள் டயர் போட்டு அதன் பிறகுதான் ஆயுதங்களை எடுத்தோம் ஆனால் நீங்களும் ஆயுதம் எடுத்த ஒரு ஒரு சமூகம் நாங்களும் ஒரு ஆயுதம் எடுத்த சமூகம் ஆனால் இந்த நாட்டிலே ஒரு தீவிரவாத அமைப்பு என்று சொல்லப்பட்டது இப்போது அரசியல் செய்து ஜனாதிபதியாகவும் இருக்கிறது நாங்கள் இப்போது தீவிரவாதிகளாக இப்போவும் முத்திரை கொத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் அது இன்றைய ஜனாதிபதியினுடைய உரை ஒன்றிலே முக்கியமான விடயம் ஒன்றை கவனிக்க ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் இதில் சிங்கள டிரான்ஸ்லேஷன் தமிழ் மக்களுக்கு வாழ்க்கையில் போய் சேராது தமிழ் மக்களுக்கு இவர்களுடைய பாராளுமன்றத்தில் கதைக்கிற விடயங்கள் ஒருபோதுமே போய் சேராது அதில் ஒரு பகுதியை சொல்லுகிறேன் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் உங்களுடைய பிள்ளைகள் யாராவது தேசிய பாடசாலையிலிருந்து சாதாரண பாடசாலையில் படிப்பதற்கு உங்களால் விட முடியுமா என்று கேட்டிருந்தார் என்ன கவலை என்றால் எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு வரதராஜ வரதராஜ பெருமாள் காலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த மாகாண சபை ஒரு வெள்ளை யானை என்றுதான் விவரிக்கப்படுகிறது மாகாண சபை கொண்டு வரப்பட்டது அந்தந்த மாகாணங்களிலே இருக்கின்ற அந்த மாகாணத்தை பிரயத்துவப்படுத்துகின்ற தேசிய இனங்கள் உதாரணம் முக்கியமாக பார்த்தால் கிழக்கு மாகாணமாக இருக்கட்டும் புத்தளமாக இருக்கட்டும் அங்கே வாழுகின்ற முஸ்லீம் மக்கள் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற தமிழ் மக்கள் அந்தந்த மக்கள் தங்களுடைய சுயநிணய உரிமை கல்வி விவசாயம் அதை தவிர எங்களுடைய சுகாதாரம் போன்றவற்றை தாங்களே ஆளுகின்ற ஒரு கட்டமைப்பைத்தான் எண்பத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வந்தார்கள் இன்றை வரைக்கும் பதிமூன்றாவது திருத்தம் ஒருபோதுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை முழுமையாக ஆனால் என்ன கவலை என்றால் இந்த காலம் காலமாக எங்களுடைய அது எந்த சிங்கள அரசாங்கம் எந்த நடவடிக்கையை செய்ததோ அதே நடவடிக்கையை தான் அன்னு அரசாங்கம் ஒரு வெள்ளை ஒரு வெள்ளையடிப்பை செய்வதன் மூலம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் கழுஜூளையை மறவுங்கள் எங்களுடைய ஆசியாவினுடைய சொத்தாக இருந்த எங்களுடைய ஜாழ்ப்பாண நூலகத்தை எரித்த அதே சிங்கள நூறு மில்லியன் ரூபாவை போட்டுவிட்டு சொல்லுகிறது பாத்ரூம் கட்டுங்கள் என்று நான் டிசிசி மீட்டிங்க்கு நேரே வருகிறேன் படிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு நல்ல உதாரணம் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் என்னென்றால் எங்களுடைய ஒரு செய்குள் ஒன்று இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு அமைச்சர் ஒரு வெளிநாட்டிலே போய் ஹரணி அமரசூரிய தொடர்பாக எனக்கு மிகவும் சந்தோஷம் எங்களுடைய அமர நான் நீங்கள் கொண்டு வருவதை போன்று ஒரு அடிப்படை தகுதி ஒன்றை கொண்டு வாருங்கள் மினிஸ்டராக யார் இருக்கலாம் என்று என்னென்றால் ஒரு சர்க்குலர் ஒன்று அனுப்பி அதில் இருபத்தி ஆறாவது வகந்தி சொல்லுகிறது ஒரு தேசிய பட்டியல் எம்பி ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வரலாம் என்றால் அவர் அந்த கூட்டத்துக்கு வந்து தனக்கு ஒதுக்கப்பட்ட பணம் சம்பந்தமாக கதைக்கலாம் அல்லது அவரது பிரதிநிதி வரலாம் என்று இருபத்தி ஆறாவது பகுதி சொல்லுகிறது ஆனால் இலங்கையிலே அதிகூடிய படித்த மாகாணம் என்று சொல்லப்பட்டு ஒரு காலத்திலே நீங்கள் கொட்டு குட்டி வெட்டி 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 புதைச்சு புதச்சு புதைத்து யாழ்ப்பாணத்தை இப்போது ஓலைவர்களிலேயே கடைசியாக கொண்டு இருக்கிறோம் வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை பார்த்துக் கொள்கின்ற டிசிஜி மீட்டிங்கின் தலைவர் சேர்மன் ஒரு பேசிக் டிகிரி கூட இல்லாதவர் என்ன கவலை என்னென்றால் அந்த இருபத்தாறாவது பந்தியை வாசிக்க சொல்லுங்கள் தயவு செய்து என்னென்றால் அதில் தெளிவாக இருக்கிறது ஒரு தேசிய பட்டியல் எம்பிஆள் ஒரு டிசிசி மீட்டிங்கில் வந்து ஒரு விடியம் கதைக்க கூட முடியாது அவருடைய ஒதுக்கப்பட்ட பணத்தை தவிர ஆனால் வடக்கு மாநிலத்துக்கு நீங்கள் தந்திருக்கிறது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரை அவருடைய கல்வி தகவமை தொடர்பாக மிகவும் சந்தோஷம் அங்கே அந்த சேர்க்குலரில் என்ன எங்கள்ட ரஜிவன் எம்பி இருக்கிறார் என்ன அடிக்கடி சொல்வார் என்ன இழுக்காத என்ன இழுக்காது என்று ஏனென்றால் அவரும் ஒரு படித்த மனிதன் நாங்கள் ஒரு அதிவரை ஏன் எங்களுடைய டிசிசி கூட்டுங்க ஒரு சேமனாக மாற்ற முடியாது அவருக்கு விருப்பம் என்னிடம் நேரிடம் சொல்லியிருக்கிறார் ஓம் நீங்கள் கதையுங்கள் பிரச்சனை இல்லை

எங்களுடைய அந்த சொல்கிற இப்படி ஒரு கேவலமான ஒரு தேச பாலனை அதாவது வந்து ஒரு அரசியலைத்தான் எங்களுடைய வடக்கு மாநிலத்தில் செய்து கொண்டிருக்கும் முக்கியமாக சொல்லி முடிக்க வேண்டிய விடயம் என்னென்றால் ஹார்ட்லி கல்லூரியிலே ஆண்டு ஐந்து ஆண்டுகள் ஆண்டு பத்துக்குரிய அந்த அவர்களுடைய இடைக்கால மாணவர்கள் சேர்ப்புக்காக அவர்கள் இன்டர்வியூ வைத்து ஒரு லிஸ்ட் ஒன்றை எடுத்திருக்கிறார் வடக்கு நீங்கள் எப்படி மாகாண சபைகளுடைய ஒரு அதிகாரத்தை கொலை செய்கிறீர்கள் என்றால் ஒரு வ ஒரு அதிபர் வைத்த இன்டர்வியூவை நீங்கள் அதற்கு மாணவர்களை ஆட்சேர்க்க வேண்டாம் என்று ஆளுநருடைய செயலாளர் கடிதம் அனுப்பும் அளவுக்கு ஒரு மாணவன் பத்தாம் ஆண்டிலிருந்து ஒரு தேசிய பாட பாடசாலையில் படிக்க வேண்டும் என்ற ஆசை இப்போது உங்களுடைய ரிஃபார்ம் செங்க போவதென்றால் நாங்கள் எல்லாருமே நேஷனல் ஹாஸ்பிட்டலில் தான் படிப்பது நஷனல் ஸ்கூலில் தான் படிப்பதற்கு ஆசைப்படுகிறோம் ஆகவே முழு பாடசாலைகளையும் நீங்கள் மானத்தின் அடிப்படையில் கொண்டு வராமல் அப்படியே நீங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை திருத்தத்தை முற்றுமுழுதாகவே எடுக்கலாம் இதற்காக பேந்திந்த ஆ காட்டுவதும் பே காட்டுவதும் எதற்கு தமிழ் மக்களுக்கு நீங்கள் முற்றுமுழுதாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை அவ்வளவே விடலாம் அந்த ஹார்டி குழிக்கு மட்டுமல்ல வேம்படி பாடசாலையிலே ஆண்டு ஏழு சேர்ப்புலே ஒரு மாணவி தற்போது மனநிலைக்கு பேர் சொன்னால் பாவம் அதெல்லாம் சொல்லவில்லை மனநிலை பாதிக்கப்படும் அளவிற்கு வடக்கு மாகாணத்திலே ஆட்சேர்ப்பு மாணவர்கள் சேர்ப்பிலே பாரிய ஊழல் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் மிகவும் பண்பாகவும் அன்பாவுடன் கேட்டுக்கொள்வது உங்களுடைய அரசியலை தவிர்த்து எங்களுடைய ரஜீவன் எம்பி போன்ற படி தவிறப்போது எலும்பி சொல்லுவார் நான் கேட்கவில்லை என்று அதற்காக எழும்பி நிற்கிறார் ரஜீவன் எம்பி போன்ற ஒரு படித்த ஆசிரியர்களை அதிபர்களை டிசிசி மீட்டிங்க்கு விடுங்கள் அங்கே நாங்கள் அபிவிருத்திகளை பற்றி கதைக்கிறோம் அவை பற்றி எந்த அறிவும் இல்லாத அமைச்சர் சந்திரசேகரர் போன்றவர்களை துமா அவத்துமா காலை அவசானை அப்புறவிசாய் அனுப்பி அங்கே ஜிஎஸ் சாரி ஏஜி பிரதீபன் ஜிஏ பிரதீபன் ஜிஏ முரளிதரன் போன்றவர்கள் ஒரு மீட்டிங்கை நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை எவ்வாறு கொலை செய்கிறீர்கள் என்று சொல்லி ரஜீவன் அவர்களை தங்களுடைய கருத்தை அன்பாக தெரிவிக்குமாறு வேண்டிக் கொள்ளுறேன் கரு மலிக் குணசேகர கரு மன்றி தூமியாக தரு ரஜின மன்சித்துமா சபைக்கு தலைமகன் அளவு அவர் உறுப்பினர்களே வைத்திய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இங்கே டிசிசி கூட்டம் சம்பந்தமாக கயந்திருந்தார் டிசிசி தலைவருடைய நியமனம் என்பது ஜனாதிபதி நியமனம் அதை நாங்கள் கேள்விக்கு உட்படுத்த முடியாது அதே போன்று இங்கே சில குழப்பகரமான கருத்துக்களை முன்வைப்பது கூடாக தரும அன்சைத்துமா போய் புலையான தருமா போயிண்டேன் நான் இந்த தடத்திலே டிசி சமன்மணி ගුල සිල්මත්‍රීතුමය ඔබතුමේ ග්‍යවස්ථාව මු මුලසනේ මන්තීතුමනි